Hello friends, Adupangarai Namma Veetu Samayal இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல ஒரு 200 கிராம் அளவுக்கு பருப்பை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் நல்லா வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கலாம். காலையில் என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்ட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்கிறோம். இந்த சாம்பாருக்கு ஒரு மொச்சை தொக்கும் ஒரு கருணக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பருப்பு வெந்த உடனே நான் இதில் ஒரு முருங்கைக்காய், 2 கத்தரிக்காய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வேக வச்சேன் பருப்போடையே சேர்த்து. இதில் காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ ஒரு 5 நிமிஷம் சாம்பாரை கொதிக்க விடலாம். என்ன சமையல் பண்ணலாம் என்ன சமையல் பண்ணலாம் யோசிச்சுட்டு இன்றைக்கி சாம்பாரும் ஒரு கருணக்கிழங்கு வறுவலும் ஒரு மொச்சை தொக்கும் வைக்கிறேன். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். சாம்பார் நல்லா கம கம வாசனையோடு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ சாம்பாரை வந்துட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தாளித்து கொட்டிடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் சாம்பாரில்.
இப்போ கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ சாம்பாரில் ஊற்றிடலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதே கடாயில் மொச்சை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து பச்சை மொச்சை உரித்து வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வைக்கலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது கூட நம்ம வேக வச்சுக்கிற மொச்சையை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம் சிம்மில் வச்சு. மொச்சை தொக்கு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது என்னுடைய ஸ்டைல் தான். இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்ய என்ன செய்யன்ட்டு ஒரே இதுவாக இருந்தது. அதனால தான் பச்சை மொச்சை இருக்கவும் இந்த மொச்சை தொக்கு செஞ்சுட்டேன். சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சாதத்தில் அப்படியே கூட போட்டு பெரட்டி சாப்பிடலாம். இப்போ சாதத்து கூட கொஞ்சம் மொச்சை தொக்கு, கருணக்கிழங்கு, எங்கள் ஊரில் சேனக்கிழங்கு, சேனக்கிழங்கு வறுவல், சாம்பார்.
இன்றைக்கி சாம்பாருக்கு 2 சைடிஷ் வச்சு நல்லா சூப்பராக சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்கிறத சொல்லுங்கள். ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.